කරන පාලස්ථාන දෙකේ සෝසෙදින් දෙනවා. ඔරි මල්සම් කරගන්න. 5% දුන්නානේ. ඔය රේ ඔරි වර්ෂම් හවුලෙ பவுலோ தனாகவே தான மேகுல வேலை கallaடினோம் மேகுல அதுல இந்த பாகில செக்யூரிட்டி இல்ல பானா போட்டோஸ் डालறது வீடியோஸ் डालறது எல்லாம் நம்ம ஹபராம ஒரே காரன் ஏவறோம். அதுக்குள்ள мама ஃபோட்டோஸ் வரையில command சொல்றோம். மண்டி 2 வீக் வந்தாிறது தான் மச்சி குடுக்கிறது. எங்களு கூட இல்ல. நாம அப்ப கதச்சnetlify sollஜினீங்கள நீங்க வேலக்கி வேற பண்ணா ஃபாரண்டா இப்ப உங்களுக்கு பெருன வைக்கலாம். நீங்க பர்றதே வேணும். நான் ரிசல்ட் பண்ணணும். கூ மார்க்றேன். ஓகே. இதோட கிவன்னு சதி மூடி சர் ticket தடவலா இருக்கிற இந்தா ला जन औरटी इस पल देना वाने एकन बास ठका पूर्नागाला मेगुलो गुला हांत्र सामा ज बारती दुरा जी एक प इ की ख पनेुहा अ வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இன்றைக்கு காலமாக வந்து எங்களுடைய ஜாழ்ப்பாணத்துல இருக்கிற நூற்றி எழுபது சுகாதார தொண்டர்களில் இருபத்தெட்டு பேர் அதாவது வந்து முடிந்தார்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் என்றதை காண்டி சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்தார்கள் காலம் எட்டரை போல வேற சொல்லி சொல்லியிருந்தான் அவர்களை அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள் அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவாசா அப்படி அதுன்னு சொல்லி சொல்கிறவன் அப்போ அங்கே போய்கில்ல டாக்டர் ஹான்சகனு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர் அவரோட நான் போய் கதைச்சு நான் அவரோட ஹாய் கேட்க ஹன்சக சார் சொன்னவர் ஏனென்றால் என்ன தான் எம்பியாக இருந்தாலும் அவர்கள் என்னுடைய சரினு கூப்பிட்ற நான் பெருமைப்படுறேன் ஸோ ஹான்சகா சார் சொன்னவர் நீங்கள் அவையை கூட்டிட்டு நீங்கள் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ ஆச்சுன்னா நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த இருபத்தெட்டு பேர் முதல் அஞ்சு பேர் தான் வந்திருந்தவை அப்போ சுகாதார அமைச்சர் சொன்னவர் அங்கே தான் வித்தியாசம் சொல்லிட்டாங்க சுகாதார அமைச்சரே சொன்னார் இல்லை இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லுவோம் இருபத்தெட்டு பேரும் கொழும்புலேருந்து வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கணும் ஸோ அங்கேருந்து வந்தால் நான் கூப்பிட்டு கதைக்கணும் அங்கேருந்து கூப்பிட்டு கதைக்கணும் இப்போ கட்டாயம் இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லி இருபத்தெட்டு பேருடையும் சுகாதார அமைச்சர் மற்றது சுகாதார செயலாளர் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் இவ்வளவு பேரும் இருபத்தெட்டு பேருடையும் அந்த கதைச்சவை அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் அவர்களுக்கு சொன்னான் அதாவது வந்து என்னென்னால் சுகாதார அமைச்சில் அவர்கள் வந்து கதச்சிருக்கும்போது அவர்களுடைய விடயங்களை அதாவது சுகாதார அமைச்சில் மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன் தெளிவாக சொன்ன சொன்னபோது அவர்கள் சுகாதார அமைச்சரும் விரும்பி கற்றுக்கொண்டார் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர் உங்களுக்கே தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர் நான் இது உலக வந்து சுகாதார அமைச்சர் வேலை செய்திருக்கிறேன் என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் உலகாலுமே சுகாதார அமைச்சர் நான் வேலை செய்திருக்கிறேன் வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு டிடிஜி எம்எஸ் அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மாரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வேண்டிய வரும் ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு வந்து கனிஷ்ட கனிஷ்டராக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவரை டிரான்ஸ்லேட் சொன்னால் சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களிட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது முக்கியமாக நலிங்க சேராக இருக்கட்டும் அல்லது வந்து ஹன்சக சேராக இருக்கட்டும் அல்லது வந்து எங்கே அனில் ஜெயசிங்க சேராக இருக்கட்டும் அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை சென்றடையும் இந்த ஐந்து வருடங்களில் எனக்கு எந்த நம் எந்த டவுட்டும் இல்லை அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னென்னு சொன்னால் அங்கே எண்பத்தி நாலு பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த எண்பத்தி நாலு பேருடைய போது நான் வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எண்பத்தி நாலு பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பட் கொடுக்கப்பட்டு இவர்கள் டெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது மிகத் தெளிவாக சொல்லியிருக்க சுகாதார அமைச்சர் அப்படி யாரையுமே விரும்பின மாதிரி எல்லாம் ப்ரையோரிட்டி கொடுத்து வேலைக்கு எடுக்க இல்லாது அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டரி விஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம் கார்டரிபிஷன் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படி நடக்கில்லை இந்த நூற்றி எழுபது பேர் மட்டுமல்ல முன்னூறு பேர் முதல் வேலை செய்தோம் என்று சொன்னவர் முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது ரெண்டாவது இனிப்போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரோட நீங்கள் நிற்கிறீங்க கொஞ்சம் பேர் இருபத்தி நாலு பேர் இருபத்தெட்டு பேர் முதல் நாற்பத்தொம்பது பேர் கொழும்புக்கு வந்துட்டோம்ன்றதால அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை யாருக்கும் எந்த முன்னுரிமையும் இல்லை அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறேன்னு சொல்லும்போது அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது ஏஓவாக இருக்கட்டும் அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும் இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும் யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்தியா நாளில் இருந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தி அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிறாலும் பிரியோசனம் இல்லை மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னென்னால் இன்றைக்கு பின்னரே ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் லண்டனில் இருந்து ஒரு அன்னவர் காய்ச்சவர் தாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணுறோம் தம்பி உள்ளே நம்பிக்கை இருக்குது நீங்கள் வந்து அதை செய்யுங்க சொல்லி அப்போ நான் சொன்னால் நான் ஒரு சதவீதம் எனக்கு காசில் அதில் லாபம் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம் நீங்களே போட்டு உங்களோட பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ அது ஒரு ப்ரப்போசல் தர சொல்லியிருக்கணும் நான் நினைக்கிறேன் அந்த முந்நூறு பேருக்கு மட்டுமல்ல மிச்சம் மூவாயிரம் வேலை இல்லாப்பாட்டு அறிக்கையில் மூவாயிரம் பேர் தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில் நான் வேடி கொடுக்குறது ட்ரைவன் அவர் என்ன வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சாக ரீச்சாக சொல்லி என்னோட தமிழ்கிட்ட தேசிய தலைவர்கிட்ட ஹாசிரம் உணர்ந்து வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷப்படுறதுக்காக அந்த பாக்கெல்லாம் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் எல்லோரு வித்தியாசமான திட்டம் ஒன்று செய்து வைத்திருக்கிறேன் உலகளாவிய ரீதியில் ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட் உண்டு இங்கே அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த அதுக்குரிய மெம்பர்ஷிப் வந்து ஸ்ரீலங்காவில் என்னோட மட்டும்தான் இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷனும் பாதியில் அளிக்கிறது முடிக்க வேணும் ஸோ அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி எடுத்த உடனே செய்கிறார் மேபி சிக்ஸ் மந்த் அதை விட சொல்லியிருக்கிறார் என்னென்றால் சுகாதார அமைச்சர் இன்னொரு வேலையொண்டு கொடுக்க போகிறேன் கூட அந்த முந்நூறு பேருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் ஆகவே நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகிறதாலையோ அங்கே இருக்கிறதாலையோ ஃப்ரீயாக வேலை இருக்கிறதாலேயோ இல்லையான்னு சொல்லி இவ்வளோ காலம் வேலை செய்யக்கூடிய கம்பென்சேஷனை வழக்கு போட்டு நாங்கள் எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கிறோம் ஸோ அந்த வழக்கு சம்பந்தமான நடவடிக்கையும் முன்னுரிமை எடுப்படும் சரியான சந்தோஷமாக இருக்குது மக்களும் ஆதரவளிக்கிறார்கள் புலம்பெயரில் இருக்கிற தமிழ்நாக்க முக்கியமாக டயஸ்போரா சம்மந்தமாக சுகாதார அமைச்சோட கழிச்சிருந்தாங்க அப்போ ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராட காய்ச்சி ஒரு சம்மந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசால கற்றம் காது வைத்தியசால கற்றம் ரெண்டு இல்லாமல் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராட கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சு கெடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு நாலு பேரும் டயஸ்போரா மண்ட உடனே கொட்டியை நிற்க வேண்டாம் இயக்கம் ஒன்று நினைக்கக்கூடாது சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றதும் உங்களை விளங்கினா சரி ஒரு இடத்துல நாற்பத்தி நாலாயிரம் சேர்த்தது வந்து வேறு வேர்த்துக்கிற ஆசையர் இல்லை அது நாங்கள் தான் ஸோ அது சம்பந்தமாக இருக்க விளங்கப்படுத்தியிருக்கேன் அவர் மூமெண்ட் சொல்லியிருக்கார் அது தவிர வந்து முக்கியமான ஒரு கவலைக்கூடிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது அந்த டிரெக்டர்ஸ் மீட்டில் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளோ பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார் இப்போ எனக்கும் அது கவலையாக இருக்குது நீங்களும் என்னோடய சீனியர்ஸாக என்னோட ஜூனியர்ஸாக என்னோடய படித்த நீங்கள் இப்போ நீங்கள் என்னையும் இப்போ நான் ஒன்றுமே இதுவரைக்கும் செய்யுது இதுவரைக்கும் யாருக்கும் எந்த கடிதலும் செய்யவும் இல்லை யாருக்கும் எதாவது தனிப்பட்ட படிவாங்க தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்தியாதிகளுக்கோ போடப்பட்டதில்லை நீங்களாவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாமல் பண்ணாமல் வச்சுங்கன்னு சொன்னால் சனம் பார்த்துட்டு இருக்காது மற்ற வேலை செய்கிறார்கள் வந்து விளாங்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் செய்கிறீங்கன்னு சொல்லி அது சுகாதார மத்திய சொல்லி சரியான கவலையாக இருந்தது பொருளியை கைக்க சொன்னேன் நலிந்த ஐயா எனக்கு அப்படி இந்த இதுவும் இல்லை நான் என்ன அஞ்சு பேரத்துக்கு பிறகு அரசியல் செய்கிறதாவோ அல்லது வந்து அரசியலில் தான் என்னுடைய வாழ்க்கை போகணுமெண்டோ அப்படி இல்லை எனக்கு படிக்க ஆசை படித்து கொண்டிருக்கேன் அதே மாதிரி எல்லெல்லும் எல்லாம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படி என்ன என்னுடைய கனவுகள் வேறு நலிந்த ஐயா எனக்கு இப்படி ஹெயிலர் ஐயாட்டையும் சொன்னேன் ஹன்ச க ஐயாட்டையும் அப்படி எனக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை பட் அவர்கள் என்னுடைய சார் நான் ஒரு ஒரு பொது சந்திப்பு நடக்க என்னுடைய சர்ஸ் பட் இங்கே வந்து அவை என்னோட சேம் எம்பிஸ் பட் என்ன நடந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ் முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திரகன சார் இன்றைக்கு வரையில் சார் வந்து என்னுடைய பாஸ் அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகள் ஆள் ஸோ என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் செங்கல் என்ற வேறுபாடு இல்லாமல் கட்டி எடுக்கணும் அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் இதில் எந்த ப்ரொஜெக்ட்லேயும் நான் எந்த சதமும் கொண்டு போகப்படில்லை நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம் கிட்டத்தட்ட வந்த ஹாஸில் கூட வேறு கோபர் டிஸ்ட்ரிக்ட்டு பிரித்து கொடுத்துருக்கேன் பிளே செய்ய சொல்லி சில பேருக்கு பிறகு சில வண்டி மைந்தன் தளங்களில் அப்போ நீங்கள் இதை போடலாமாண்டு சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுமோ எனக்கு வந்து ஹாஸ்டல் பெருமதியை சொல்கிறேன் என்றால் நான் சொல்கிறதால வேறு வேறு சட்டச்சிக்கல் வேறு என்றதால் எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது மற்றபடி நான் யாரையுமே முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் இது போன்ற பல முக்கிய சுவாரசியமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா ஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி